ஏய், என்னடி எதையோ பறி கொடுத்த மாதிரி நின்னுட்டு இருக்க? சரிடி, என் கூட கொஞ்சம் வா. என்ன மோகனா, எப்ப பார்த்தாலும் நீ இதே மாதிரி டல்லா இருந்தனா பாக்குறவ தப்பா நினைக்க மாட்டாளா?
எங்க அம்மாவே என் பேச்சு நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த ஆளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு என்கிட்டயே சொல்றாங்க. இத நினைக்கும் போது பிறப்பு இறப்புங்கிறதே இருக்க கூடாதுன்னு தோணுது கோதை. அத பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்க.
மோகனா, பிரச்சனைங்கிறது உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தான் இருக்கு. நீ சொன்ன மாதிரிதான் ஜனனம் மரணம் இந்த சுழற்சியில இருந்து எப்படி விடுபடுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நானும் கும்பகோணம் போயிட்டு வந்தேன். நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேனே, தேசிகாச்சாரி மாமா, அவர்கிட்ட இத பத்தி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார்,
பெருமாளை சேவிச்சப்போ உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போயிடுத்து மாமா. இந்த அனுபவத்தை யோசிச்சு பார்க்கும்போது நாம படிச்ச படிப்பு, சம்பாதிச்ச பணம், பேரு, புகழ் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தோன்றது.
உன் பேரு கோதை இல்லையா? அந்த கோதைக்கு ஏற்பட்ட அனுபவம் உனக்கும் ஏற்பட்டிருக்கு. எல்லாம் பெருமாளுடைய அனுகிரகம்தான்.
மாமா, இந்த கோயிலுக்கு ஜெகநாதர் கோவில்னு பேர் வச்சிருக்காளே, அப்படின்னா என்ன?
ஜெகன்னா உலகம், நாதன்னா தலைவன்.
ம் ம்
இவர் உலகத்துக்கெல்லாம் தலைவன், நம்ம எல்லாரையும் ரட்சிக்கக்கூடிய கடவுள்னு அர்த்தம்.
மாமா, இந்த புண்ணிய ஸ்தலங்களெல்லாம் பார்த்தது, நீங்க சொல்ற அற்புதமான விளக்கங்களெல்லாம் கேட்கறச்ச என் மனசுக்குள்ள ஒரு வைராகியமே ஏற்படுறது மாமா. லாபம் நஷ்டம், துக்கம் சந்தோஷம், இன்பம் துன்பம், ஆதரவு அவமானம், இதெல்லாம் கலந்த ஒரு ரெண்டுங்கட்டான் வாழ்க்கை. இதெல்லாம் எதுக்கு? இன்னொரு பிறவியே எடுக்காம அப்படியே பெருமாளோடைய ஐக்கியமாயிடணும்னு தோன்றது மாமா. அதுக்கு ஏதானும் வழி இருக்கா?
வழி இல்லாம என்னம்மா? புனரபி ஜனனம் புனரபி மரணம், இறப்பு பிறப்பு எல்லாம் மாறி மாறி வர்றதுதான். இன்னொரு பிறவியே வேண்டான்னு நீ நினைச்சேன்னா அதுக்கு ஆறு பண்புகள் இருக்கு. அதை விட்டு ஒழிக்கணும். ஒழிச்சேன்னா வேற பிறவியே கிடைக்காது.
அது என்ன மாமா ஆறு பண்புகள்?
காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இந்த ஆறு பண்புகள்.
இத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ம் வா.
இந்த ஆறு பண்புகள் என்னன்னா, முதலாவது காமம். மரியாதை, அந்தஸ்து, சொத்து, புகழ், மக்கட்பேறு, இதுகள் மீது பொய்யான தூய்மையற்ற தற்காலிகமான ஒரு பற்று இருக்கு பாரு, அதுதான் காமம். ரெண்டாவது குரோதம். பிறருக்கு தொல்லை கொடுத்து அதனால அவர்களுக்கு அழிவு ஏற்படணுங்கிறதுல அவனுக்கு ஒரு ஆவல், அது குரோதம்.
ஓ, இததான் ஆங்கிலத்துல சாடிஸ்டிக் பிளஷர்னு சொல்லுவாளா?
அப்படியா? லோபம்ங்கிறது தன்னுடைய பொருள்ல இருந்து ஒரு பகுதியை கூட மற்றவங்க யாரும் அனுபவிக்க கூடாதுங்கிற பிடிவாதமான மனப்பான்மை.
ஓ, கஞ்சர்களை இதனாலதான் லோபிகள்னு சொல்லுவாளோ?
அடுத்தது மோகம். சிலர் தன்னோட எல்லாரும் நெருக்கமா இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு மயக்க நிலை. அவளை மட்டும் ரொம்ப அதிகமா நேசிக்கிறது, அவளுக்காக மட்டும் கடுமையா உழைச்சி சொத்து சேர்க்கிறது, இதுதான். அஞ்சாவதா மதம். மதம்ங்கிறது தன்னுடைய அறிவிலையும் ஆற்றல்லையும் செல்வத்திலையும் புகழ்லையும் தான் தான் சிறந்தவன்கிற ஒரு மமதை உணர்வு. தன்னுடைய சொந்த வசதியையும் பாதுகாப்பையும் முக்கியமா நினைச்சுண்டு மற்றவங்க யாரையும் மதிக்கிறதே கிடையாது. ஆணவத்தோட உச்ச நிலை தான் இந்த மதம்.
இதுக்கு எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லையே மாமா. அந்த காலத்துல இருந்தாளே ஹிட்லர், முசோலினி.
ஆ அடுத்தது ஆறாவது மாச்சரியம். அதாவது இப்ப நாம சந்தோஷமா இருக்கோம்னு வச்சுக்கோ, அதே மாதிரி மற்றவளும் சந்தோஷமா இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறா பாரு, அதுதான். இப்ப நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா அடுத்த வாழ்க்கை அந்த கஷ்டம் வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாளே, அதான் மாச்சரியம்.
அப்படின்னா தனக்கு ரெண்டு கண்ணும் போயிடுத்துன்னா மத்தவாளுக்கு ஒரு கண்ணான்னு போகணும்னு நினைப்பாளா?
<laughs> அதான் அதான் மாச்சரியம். இந்த ஆறு பண்புகளையும் விட்டு ஒடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா முயற்சி பண்ணணும்.
நீங்க இப்ப சொன்ன ஆறையும் தவிர்த்து ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டான்னா அவனுக்கு இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற விஷயமே இருக்காதுல்ல மாமா?
இப்ப வாழ்ந்துட்டு இருக்காரு நடமாடும் தெய்வம் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா, அவரும் இதையே தான் சொல்லியிருக்கார். இந்த பாரு கோதை, ஓ மனசுல ஏதோ ஒரு கலக்கம் இருக்கு, ஆனா அது என்ன கலக்கன்னு எனக்கு தெரியல.
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் மாமா நான் இங்க வந்திருக்கேன். ஆனா என் கேள்விகளுக்கு விடை கிடைக்கிறதுக்கு பதிலா மேலும் மேலும் கேள்விகள் தான் வந்து எனக்கு குமிஞ்சுன்னு இருக்கு. ஆனா இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தேடுறது தான் மாமா இந்த பிறவியில என்னோட வேலையே.
கவலைப்படாதம்மா, உன் கேள்விகளுக்கெல்லாம் நல்ல விடை கிடைக்கும்.
கோத, நீ சொன்னது கேக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா நடைமுறைன்னு வரும்போது இதெல்லாம் ஃபாலோ பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கும். சுருக்கமா நீ சொல்றத பார்க்கும்போதும் சரி, கேட்கும் போதும் சரி, ஒரு ஆசை இல்லாத மனுஷனாலதான் இதெல்லாம் அடைய முடியும். ஆனா நானும் அந்த கோவிந்த எங்க அம்மாவை மனைவியாக்கி அவன் அவங்க கழுத்துல தாலிய கட்டி எல்லாரும் முன்னாடியும் அந்த ஆளு எங்க அம்மாவை மனைவின்னு சொல்லணும்னு எனக்கு ஆசையா இருக்குடி. ஆனா எப்படி நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன்? புரியவே இல்லை கோதை.
ஒரு அப்பாவி பொண்ண தாலி கட்டாம மனைவிங்கிற அங்கீகாரம் கொடுக்காம வெறும் புள்ள பெக்கிற மனுஷியா நினைச்சு ஒருத்த ஏமாத்தின்னு இருக்கான். அத தட்டி கேட்டுட்டு இருக்கிற நீ நியாயத்துக்காக நடத்துற போராட்டம்டி இது. அத வெறும் ஆசை நீ எப்படி நினைக்கலாம்? கவலைப்படாம இரு மோகனா. நாம தான் சுஜாதா கிட்ட எல்லாம் சொல்லிருக்கோம்ல. அந்த கோவிந்தனை பத்தி மட்டும் நமக்கு எல்லாம் தெரியட்டும். அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்டதெல்லாம் கூடிய சீக்கிரம் நிச்சயம் நிறைவேறும். அதுக்காக நீ இப்படி கவலைப்பட்டுட்டே இருந்தா மட்டும் எல்லாம் சால்வ் ஆயிடுமா? ஒவ்வொரு ஸ்டெப்பா பிளான் பண்ணி உன் ஆசையை நான் நிறைவேத்தாம விட போறதில்ல. கவலைப்படாத, வா போய் உன் வேலையை பாரு.
எங்க புறப்பட்டேள்?
பஞ்சகச்சமெல்லாம் கட்டிண்டு ஆச்சாரமா இருக்கிற மாதிரி நடிக்கிற. ஆனா வெளியில போறவாள எங்க போறீங்கன்னு கேட்க கூடாதுங்கிறது தெரியலையே.
தப்புதான் மாப்பிள, நீங்க போயிட்டு வாங்கோ.
நான் எங்கேயும் போக போறதில்ல. உன் கூட கொஞ்சம் பேசலான்னு தான் வந்தேன்.
தனியா பேசணுமா? ஓ, தாராளமா பேசலாமே. மாலதி கூட ஆத்திர இல்ல மாப்பிள.
ஆமா, என்னோட தினம் நீ ஆபீஸ் வரேன்னு சொன்னப்போ நான் என்ன சொன்னேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லையே, என்ன சொன்னீள்?
நீ என்னோட ஆபீஸ் வர்றதை பத்தி எனக்கு ஆட்சேபனை இல்லை. எனக்கு உதவி பண்ணாட்டியாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னனே, ஞாபகம் இல்லை?
ஆமா மாப்பிள, இப்ப அதுக்கு என்ன? நான் உங்களுக்கு எந்த உபத்திரமும் பண்ணலையே.
உபத்திரம் பண்ணலையா? அதான் கண்ணன் கோதையை பார்க்க வருவானே, அவனை இனிமே ஆபீஸ் பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னியாமே.
ஓ, அதுவா? ஆமா சொன்னேன். கண்ட கண்ட நேரத்துலலாம் அவன் கோதையோட பேசியிருந்தா ஆபீஸ் என்ன ஆகுறது மாப்பிள?
அடே அப்பா, கம்பெனி மேல எவ்வளவு அக்கறைப்பா உனக்கு.
அது மட்டும் இல்ல, ஒரு வயசு பொண்ணும் பையனும் காதல் பேச்சு பேசி கும்மால் அடிக்க நம்ம கம்பெனி என்ன பீச்சால பார்க்கா? ஆபீஸ் ஸ்டாஃபெல்லாம் இதை பார்த்தா கேவலமா நினைப்பாங்க மாப்பிள. உங்க பேரும் கம்பெனி பேரும் கெட்டு போயிடாத மாப்பிள.
கோவிந்தா, உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ. கோதையை எப்ப வேணும்னாலும் ஆபீஸ் வந்து பார்க்கலான்னு நான் கண்ணனுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கேன்.
ஓ, இந்த கன்றவைக்கு நீங்க தான் பர்மிஷன் கொடுத்தேலா? ரொம்ப நன்னா இருக்கு நீங்க ஆபீஸ் நடத்துற லட்சணம்.
அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது. அதையும் நான் தான் நடத்தி வைக்க போறேன்.
பேஷா பண்ணுவீங்க மாப்பிள்ள. கன்னிகாதானம் பண்ணி வச்சா ரொம்ப புண்ணியம்னு சொல்லுவா. இன்விடேஷன் நேக்கம் கொடுத்தா நானும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு மூக்க பிடிக்க சாப்பிட்டு போயிடுவேன். ஆக சாஃப்ட்வேர் கம்பெனியை மேட்ரிமோனல் புரோக்கர் ஆஃபீஸ் மாதிரி ஆக்கிட்டேன்.
கோவிந்தா, சோ இனிமே கண்ண விஷயத்துல நீ தலையிடாத, புரியறதா?
புரிஞ்சுது மாப்பிள்ள, புரிஞ்சுது. எவனோ பெத்த புள்ள மேல காட்டுற அக்கறைய சொந்த புள்ள மேல காட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கு தான் நீ இருக்கியே. நெக்ஸ்ட், கோதையை பத்தி நீ வேற ஏதேதோ பேசுறதா கேள்விப்பட்டேன். அதை உடனே நிறுத்து. கோதை என் கம்பெனியில நம்பர் டூ பொசிஷன்ல இருக்கிறவ.
நம்பர் டூன்னு நீங்க சொல்றேன், ஆனா அவன் நடந்துக்கிறத பார்த்தா கம்பெனியில நம்பர் ஒன் மாதிரில தெரியறது. அவதான் கம்பெனி எம்டி மாதிரி, நீங்க அவளுக்கு வேலை செய்யற மாதிரில தெரியறது. அதான் லேசா ஒரு தட்டு தட்டு வச்ச மாப்பிள்ள.
என்னைக்கு தன்னை நம்பர் ஒன்னுன்னு அவ நினைச்சதில்லை. அப்படியே நினைச்சுக்கிட்டால் அது தப்பு இல்லை. ஏன்னா இந்த கம்பெனி வளர்ச்சிக்கு அவ அவ்வளவு பாடுபட்டு இருக்கா. இன்ஃபேக்ட் அவ இல்லைன்னா இந்த கம்பெனியே கிடையாது.
சரிங்க மாப்பிள்ள, சரிங்க. கோதை மணி அடிச்சு கூப்பிட்டா ஓடி போய் பியூன் மாதிரி நிக்கிறேன், போதுங்களா? சரி, இன்னும் ஏதாவது சொல்ல விட பாக்கி இருக்கா?
இல்லாம என்ன, இப்பதான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் மற்ற ஸ்டாப்புங்கிட்ட கூட ஐயா நீங்க ரொம்ப அதிகார தோரணையில நடந்துக்கிறீங்களாமே, அதுவும் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கிற பொண்ணு கூட ஏதோ தகராறமே கேள்விப்பட்டேன்.
யாரு கோதை சொன்னாலா மாப்பிள்ள? நீங்க ஆபீஸ் வந்தா ஏசி ரூம்ல உட்காந்து சாயந்தரம் தான் வெளியே வரேன். ஆபீஸ் நடக்கிறது உங்களுக்கு என்ன மாப்பிள்ள தெரியும்? டிசிப்ளின் இல்லை, ஒழுக்கம் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் கடுமையா கண்டிச்சேன். அது தப்பா மாப்பிள்ள?
தப்பு தான் கோவிந்தா. அவங்கெல்லாம் ரொம்ப ராயல் ஸ்டாஃப்ஸ். என் கம்பெனியினுடைய முதுகெலும்பே அவாதான். அதை முறிச்சு போட்டுறாத.
இப்ப புரியுது மாப்பிள்ள. அவங்க எல்லாம் முதுகெலும்பு, நான் விரல்ல வளர்ற நகம். வேண்டான்னா வெட்டி எஜ்ஜறான்னு சொல்றேன்.
புரிஞ்சுகிட்டா சரி.
முடிச்சிட்டீங்களா? இல்ல ஒண்ணு ஏதாவது பாக்கி இருக்கா மாப்பிள்ள?
ஆபீஸ் விஷயம் இருக்கட்டும், உன் சொந்த விஷயத்துக்கு வரேன். அழகா பஞ்சகச்சம் கட்டிக்கிற, ரெட்ட பூணூல் போட்டுட்டு இருக்க. ஆனா இதெல்லாம் கல்யாணம் ஆனவா மட்டும்தான் செய்யலாம். நீயோ கட்ட பிரம்மச்சாரி, அப்புறம் யாரை ஏமாத்துறதுக்காக இந்த நாடகம்லாம் போட்டுட்டு இருக்க?
ஆமா மாப்பிள்ள, வேஷம்தான் எல்லாம் உங்க நன்மைக்கு தான் மாப்பிள்ள.
என்ன வளர்ற?
வளர்ற மாப்பிள்ள, உண்மையை தான் சொல்றேன். என்னைக்கு என் தங்க வாழ்க்கையை உங்ககிட்ட ஒப்படைச்சனோ அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த ஜென்மத்துல நான் கல்யாணம் பண்ணிக்க போறதில்லைன்னு. பிரம்மச்சாரியாவே இருந்து உங்க குடும்பத்துக்கு உழைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அது சரி, அதுக்கு இந்த வேஷத்துக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கு மாப்பிள்ள, சம்பந்தம் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணிக்க போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டாலும் ஊர்ல பொண்ணை பத்தவ சும்மா இருப்பாளா? அதுலயும் பார்க்க நான் கொஞ்சம் லட்சணமா வேற இருக்கேன், விடுவாங்களா? அவங்க கண்ணில் மண்ணை தூவதா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு காட்டிக்க இப்படி ஒரு வேஷத்தை போட்டிருக்க மாப்பிள்ள.
வெரி குட் கோவிந்தா, ரொம்ப நல்லாவே நடிக்கிற. நீ மட்டும் சினிமாவில் சேர்ந்திருந்தா ஓஹோன்னு வந்திருப்ப. இருபது வருஷத்துக்கு முன்னால இப்படிதான ஒரு நாடகம் நடத்தி உன் தங்கை என் தலையில கட்டினேன்.
மாப்பிள்ள
குடிவரியில நான் உன் தங்கையை கெடுத்துட்டதா சொன்னேன். பத்திரத்திலெல்லாம் கையெழுத்து வாங்கிட்டேன். நிறமாச கர்ப்பிணியா இருந்த என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து என்ன பிரிச்சுட்டேடா. இவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்தி என் வாழ்க்கையோட விளையாண்ட நீ இப்ப எதை சாதிக்கிறதுக்கு இந்த நாடகத்தை ஆரம்பிச்சிருக்க சொல்லுடா.
மாப்பிள்ள, முன்ன பின்ன யோசிக்காம சட சடன்னு வார்த்தை அள்ளி வீசிட்டேன். இதுக்கெல்லாம் சரியான பதில நான் சொல்லனா நீங்க சொன்னதெல்லாம் உண்மையாயிடும்.
கோவிந்தா,
முதல்ல நான் சொல்றதை பொறுமையா கேளுங்க மாப்பிள்ள. குடி வெறியில என் தங்கையை கெடுத்தேல், ஆத்துல குளத்துல விழுந்து சாகலாம் நினைச்ச அவளை உங்க கையில ஒப்படைச்சேனே, அதை நாடகம்னு சொல்றீங்களா? என் தங்க உயிரையும் உங்க மானத்தையும் காப்பாத்தினத நாடகம்னு சொல்றீங்களா? அவளுடைய பாதுகாப்புக்காக பத்திரத்துல கையெழுத்து வாங்கினே, நீங்க அவளோட குடும்பம் நடத்தணும்னு சொன்னனே, அதுவும் நாடகமா மாப்பிள்ள?
நிறமாத கர்ப்பிணியா இருந்த உங்க மொத சம்சார கண்ணில் முழிக்க தைரியம் இல்லாம ஊரை விட்டே நீங்க ஓடி வந்தீங்களே, அது கூட நான் நடத்தின நாடகமா மாப்பிள? உங்க குடும்பத்துக்காக உழைக்கிறதா லட்சியம்னு முடிவு பண்ணி கல்யாணமே பண்ணிக்காம உங்க காலடியில நாய் மாதிரி விழுந்து கிடக்கிறேனே, இது கூட நாடகமா மாப்பிள?
வா சுஜாதா.
சொல்லுங்க மாப்பிள, இதுல எது நாடகம்?
கோவிந்தா, நான் கேட்க வந்தது எதுன்னா,
சரி, இதெல்லாம் விட்டுருங்கோ. நான் பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்கிறதையும் ரெட்டப்புணூல் போட்டுன்னு இருக்கிறதையும் சாஸ்திர விரோதம்னு சொன்னே, நான் திருப்பி உங்களை கேட்கிறேன், உங்களோட யோகிதை என்ன? தோல்ல பூணூல் போட்டிருக்கலே, அதை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
ஏன் தெரியாம என்ன?
என்னத்தை தெரியும்? பூணூல்ல இருக்க பிரம்ம முடிச்சு தோள்பட்டைக்கு மேல இருக்கணும்னு சொல்லுவா. நீங்க அப்படியா பூணூல் போட்டுருக்கேள்? பிரம்ம முடிச்சை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? பூணூல்லாம் ரொம்ப பவித்திரமானது. அதுல சாவி, தாயத்து, ரக்ஷையெல்லாம் பூணூல்ல கட்டி அதை கோர்ஸ்டாண்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. நீங்க என்னடானா ஒரு சாவியை பூணூல்லையே மாட்டிண்டு அலைகிறேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.